அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேர்மையாளர் என் தந்தையின் ஆட்சியில் ஒளி வீசுவர் என்று இன்றைய நற்செய்தியிலே சொல்லப்படுகிறது. யார்தான் விண்ணகம் செல்ல முடியும் என்று பார்க்கின்ற பொழுது நேர்மையாளர் மட்டுமே. அப்போ நேர்மை என்பது என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். நேர்மை என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயேசுவை கண்டு அவர்களுக்கு உதவி செய்வது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயேசுவை காண வேண்டும். அப்படி இயேசுவை காணுகின்ற பொழுது தான் நம்மால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். இல்லைன்னா 10ஓட 11 என்பது போன்று நம்முடைய வாழ்க்கையானது நமக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வோமே தவிர எல்லோருக்கும் உதவி செய்ய மாட்டோம். அப்போ உண்மையான உதவி என்பது என்ன அப்படின்னு உங்களுக்கு விளக்க நான் ஆசைப்படுகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிவனா சிங் என்ற மனிதர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தேவி என்ற மனைவி, அவருக்கு ஒரே மகள். நிச்சயதார்த்தம் செய்திருந்தார்கள். இவர் டெல்லியில் கட்டட வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக விபத்திலே மாட்டி அகில இந்திய மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். சிகிச்சை அவருக்கு அதிகமான பலனை கொடுக்கவில்லை. எனவே தான் சாவது உறுதி என்று அவருக்கு தெரிய வந்தது. ஒரு நாள் அவருக்கு சிகிச்சை கொடுத்து கொண்டிருந்த வேணுகோபாலன் என்ற மருத்துவரை அழைத்து, ஐயா, நான் சாக போகிறேன், ஆனால் நான் ஒரு செயலை செய்ய விரும்புகிறேன், எனக்கு நீங்கள் உதவ வேண்டும், என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எனது உறுப்புக்கள் கண்ணு, இதயம், சிறுநீரகம் எல்லாம் நல்லா இருக்கு. எனவே அவற்றை பிற நோயாளிகளுக்கு கொடுத்து அவர்களை பிழைக்கச் செய்யுங்கள். என்ன ஒரு மாபெரும் பரந்த உள்ளம்.
அப்படின்னு அவற்றை கெஞ்சினார். அப்பொழுது இவரது இந்த உதவி செய்கின்ற பரந்த மனப்பாங்கை இந்த ஏழையிட்ட இருக்கிறதை பார்த்து அதிசயத்த அந்த டாக்டர் அவற்றை பத்திரத்தில் கை நாட்டு வாங்கினார். மறுநாள் அவர் இறந்து போய்விட்டார். அவரது உறுப்புக்கள், முக்கிய உறுப்புக்களை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். மறுநாள் இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதிக்கு உடல்நல குறைவின் காரணமாக அதே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரது இதயமானது சரியாக வேலை செய்யவில்லை. எனவே மாற்று இருதய சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் அவர் இருந்தார். இந்த சிவநாத் சிங்கினுடைய இதயத்தை துணை ஜனாதிபதிக்கு பொருத்தினார்கள். தனக்கு யாருடைய இதயமானது பொருத்தப்பட்டது என்பதை தெரிந்து கொண்டு அவரது அட்ரஸை வாங்கி இந்த சிவநாத் சிங்கினுடைய மகளது திருமணத்திற்கு 5 புடவைகளையும் 1 லட்சம் தொகையையும் துணை ஜனாதிபதி அனுப்பி வைத்தார். தனக்கு இதயத்தை கொடுத்த அந்த சிவநாத் சிங்குக்கு, அந்த குடும்பத்திற்கு அவர் செய்த உதவி. திருமணமும் நன்றாக நடந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த சிவநாத் சிங் தான் செய்த இந்த உதவித்தான் உண்மையான உதவி. அவர்தான் நேர்மையாளர். நாம் இறந்தாலும் பரவாயில்லை, நமது உயிரை இழந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் வாழ வேண்டும், பிழைக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான மனநிலையை அவர் கொண்டிருந்தார். சரி, நாம் நேர்மையாக வாழ்வதற்கு தடையாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விழிப்புணர்வு அற்ற நிலை. எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு, எது நீதி, எது அநீதி, எது பாவம், எது புண்ணியம் அப்படின்னு தெரியாத காரணத்தினாலே தான் நம்ம நேர்மையாளராக வாழ்வதை விட்டுறோம். எனவே அநீதியை புறம் தள்ளிவிட்டு, நம்மிடமிருந்து அகற்றிவிட்டு, எது நல்லது என்று தெரிந்து கொண்டு அவற்றை செய்கின்ற பொழுது தான் நாம் விண்ணரசின் மக்களாக, இறையாட்சியினுடைய மக்களாக வாழுகிறோம் அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைய திருப்பலியிலே சிறப்பான விதத்திலே இறையாட்சியின் மக்களாக வாழ்வதற்கு தேவையான நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக, பிறருக்கு உதவி செய்கின்ற நல்ல மனப்பாங்கு படைத்தவர்களாக வாழ்வதற்கு வேண்டிய வரங்களை கேட்டு இன்றைய திருப்பலியிலே வல்ல தேவனிடம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.